ஒரு கோவில் போல இல்லை, இது ஒரு கனவு மாதிரி. வெண்மணியில் உலவும் மந்திரக்கலை. வெண்மணியில் மின்னும் கோவில் ஒன்று தாய்லாந்தின் செங்கதிரில் ஒளிர்கிறது. இதுவே Wat Rong Khun வெள்ளை நிறக் கலை கோவில். வெண்மணியால் ஆன வீதி சொர்க்க பாதையாக தெரிகிறது. அந்த பாலம் மனித மனவெறியின் அடையாளம். இந்த கோவிலை உருவாக்கியது ஓர் ஓவியக் கலைஞன் சோங்பொஷை. ஒரு சடங்கு போல நுழைவாயில் கடந்து அகப்பகுதியில் நவீன கதாபாத்திரங்கள் வரையப்பட்டுள்ளது. புத்த தத்துவமும் புகழ்பெற்ற கலையும் ஒன்றுபட்டிருக்கும் இங்கு. பக்கத்தில் பொன்னிற கோவில். இங்கே பணம் தவிர்த்து ஆன்மீகம் தன முக்கியமாக கருதப்படுகிறது. கோவில் கட்டுமானம் இன்னும் முழுமையடையவில்லை. 2040ஆம் ஆண்டு வரை கட்டுமானம் தொடரும். Wat Rong Khun என்பது ஒரு கோவில் மட்டுமல்ல, அது ஒரு உயிரோட்டம் கொண்ட கலைவுலக கனவு. வெண்மணியில் பிறந்த ஆன்மா இங்கே ஒளிர்கிறது. அது Wat Rong Khun, ஒரு வெள்ளை வரலாற்று அற்புதம்.